ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான தனுசு ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் தனுசு ராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியோடு இணைகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி இந்த மார்ச் மாதத்துல தனுசு ராசியினருக்கு சாதகமான பலன்களை தருமா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்ச் ஏழுல புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு ஏழாம் தேதி மாறுகிறாரு. பதினான்காம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் பதினைந்துல செவ்வாய் பகவான் கும்பத்துல சனி பகவானுடன் சேர்கிறாரு. மார்ச் இருபத்தி ஆறுல மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கு மாறப்போகிறாங்க. இதன் காரணமா இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையாக இருக்குங்க. வேலையை மட்டும் கிடையாது, இந்த மாதம் அனைத்து பலன்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் உருவாக்க போகிறது. மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு மிகவும் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய கடின உழைப்பின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து வேலைகளையுமே வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சில காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் அதிபர்கள் புதிதாக ஏதாவது செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பாதையில பெரிய தடை ஏற்படலாம். அதே சமயம் இந்த மாதத்துல நீங்க எந்த விதமான ரிஸ்க் எடுக்கிறதையும் தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. மேலும் ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில், ரிஸ்க் எடுத்து ஆரம்பிக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். அதனால் ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு இந்த மாதம் ரிஸ்க் எடுக்கிறத கொஞ்சம் முழுமையாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு ராசி அன்பர்களுக்கு.
அதே மாதிரி வேலை தொடர்பான சில பயணங்களை இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்வீங்க. அப்படிப்பட்ட பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா அலைச்சல்களை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி உடல் அசதி, உடல் சோர்வு, மன அழுத்தத்தையும் உங்களால தவிர்க்க முடியும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா அமையுங்க. அதே மாதிரி பண விஷயத்துல மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மார்ச் மாதம் ஒரு கலவையான மாதம் அப்படிங்கிறதுனால மாத தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கமான நிலை நிதி நிலைமை பொருளாதாரத்துல இருக்கப்பெறும். மாதத்தினுடைய பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி நிலைமை மோசமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பண விஷயத்துல அதீத கவனத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பெரிய அளவில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா, பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்கிறீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த மாதத்துல உங்களுடைய பேச்சில் நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மாத இறுதியில ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறதுனால நீங்க உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. இந்த மாதம் காதலிப்பவர்களுக்கு சிறப்பா அமையுங்க. காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னுங்கிற உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய மாதம் அப்படின்னு சொன்னா அது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமண மாணவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில உங்களுடைய திருமண வாழ்க்கையில பதற்றம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப பரபரப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை தொடர்பான பலவிதமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வணிகத்துடன் தொடர்புடையவங்க எந்த ஒரு பெரிய வணிக முடிவுகளையும் எடுக்கிறத இந்த மாதம் தவிர்க்க அறிவுறுத்தப்படுறீங்க. அதே மாதிரி கூட்டு வணிகம் செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டாளருடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்துல பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால பணத்தை சேமிக்க முடியாதுங்க. உங்களுடைய வங்கி இருப்பு, சேமிப்பு கூட இந்த காலகட்டத்தில் கரைவதற்கான வாய்ப்பு இருக்கு. பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா சேமிப்பை அதிகப்படுத்தணும். அதே மாதிரி செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ஏற்கனவே சொத்து போன்றவற்றில் நீங்க முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குங்க. பணியிடத்துல உங்களுடைய ஆதிக்கம் நிலைத்திருக்கும். இந்த மாதத்துல நீங்க மிகவும் கடினமா உழைத்து அனைவருடைய மனதையும் வெற்றி பெறுவீங்க. மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு பெரிய திட்டத்துல பணிபுரியக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு கிடைக்க பெறலாம். வேலை தொடர்பா வெளியூர் பயணம் மேற்கொள்ளவும் நேரிடலாம். வியாபாரத்துல சில பெரிய மற்றும் சாதகமான மாற்றங்களை உங்களால காண முடியும். காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் கடினம் தாங்க. காதல் வாழ்க்கை கைகூட வாய்ப்பு இருக்கு. ஆனா காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி திருமணம் அப்படின்னு வரும் பொழுது திருமண வாழ்க்கையிலையும் சரிங்க, நீங்க பலவிதமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், விவாதம் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகலாம், சண்டை சச்சரவுகள் உருவாகலாம். இதன் காரணமாக உங்களுடைய மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் தனுசு ராசியினரே காதல் வாழ்க்கையுடன் திருமண வாழ்க்கையை ஒப்பிடும் பொழுது திருமண வாழ்க்கை கொஞ்சம் மோசமானதாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் காதல் உறவில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காதல் உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது உங்களுக்கும் உங்களுடைய காதல் அப்படிங்கிறத காதலி அல்லலாம் காதலன் அவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சில விதமான சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுதும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தனுசு ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, காதல் உறவுல இருக்கீங்க, திருமண பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய துணையுடன் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அதுதான் உங்களுடைய உறவை பலப்படுத்தும். அதே மாதிரி சண்டை சச்சரவுகளையும் தவிர்க்க முடியும். உங்களுடைய உறவுல ஒரு அன்பான மகிழ்ச்சியான தருணங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கிறதுனால அலுவலகத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதம் வேலையில் ஆர்வமும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மாதத்தினுடைய நடுப்பகுதியில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது அவ்வளவா சிறப்பாக இருக்காது. சிலருக்கு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சியில தடை தாமதங்கள் உருவாகும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்களுடைய வருமானம் சுமாராகத்தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. அதே மாதிரி வேலையிலையும் நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை உங்களால கொடுக்க முடியாது. அத்தகைய சூழ்நிலையில அது உங்கள் உறவுகள்ல மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் கடந்த மாதத்தை போலவே மார்ச் மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் இடம் மாறுது. மாதத்தின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்கு. சூரியன் மற்றும் சனி பகவானின் சேர்க்கை சனி பெயர்ச்சி பலன்கள்ல மாதத்தின் முதல் பாதி தரக்கூடிய பலன்களும் இரண்டாவது பாதியில் தரக்கூடிய பலன்களும் வேறுபடும். அது மட்டும் இல்லாம புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பலவிதமான யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்ப ராசியில ஏற்படுது.
புதன் பகவான் இந்த மாதம் இரண்டு முறை ராசிகளை மாற்றுறாரு. அதனால மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளையும் உருவாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீடான கும்ப ராசியில மற்றும் நான்காவது வீடான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க. இந்த இரண்டுமே உங்களுக்கு சாதகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மார்ச் ஏழு அன்னைக்கு கும்ப ராசியில சனியுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் இருபத்தி ஆறு அன்று மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறாங்க. மார்ச் பதினைந்து அன்று தனுசு ராசிக்கு இரண்டாவது வீட்டுல உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து மூணாவது வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் ஏழு அன்று இரண்டாவது வீடான மகர ராசியில இருந்து சுக்கிரன் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கும்பத்துல சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் பதினான்கு அன்று சூரியன் மூணாவது வீட்டில் இருந்து நான்காவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறாரு. சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். ஆனால் நான்காவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு, மூன்றாவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு. இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் மார்ச் மாதத்துல பெரிய மாற்றங்களுக்கு தயாராக வேண்டிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் உங்களுடைய விருப்பப்படி இருக்கலாம். சில விஷயங்கள் உங்கள் விருப்பத்திற்கு எதிராகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்தவங்களுக்கு மாத தொடக்கம் சாதகமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த முயற்சிப்பவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவீங்க. மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் தொழில் வியாபாரம் சம்பந்தமா நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதாக இருக்கும். பயணம் இனிமையாகவும் விரும்பிய பலனை தரும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாதத்தின் நடுப்பகுதியில் திடீரென்று தேவையற்ற இடத்திற்கு மாற்றப்படுவீங்க. அப்படி இல்லைன்னா கூடுதல் பொறுப்புகள் உங்கள் மீது அதிகரிக்கலாம். மாணவர்கள் கடின உழைப்பின் மூலமா மட்டுமே விரும்பிய முடிவுகளை அடைய முடியும். வேலையில திடீர் தடைகள் ஏற்பட்டு வருந்தும் சூழலும் ஏற்படலாம். வணிகத்துல போட்டிகள், கடினமான சூழ்நிலைகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்துடன் போதுமான பணத்தை சம்பாதிக்கிறதுல நீங்க வெற்றி பெறுவீங்க. செவ்வாய் பெயர்ச்சி வீட்டில் அமைதியான சூழலை ஏற்படுத்தும். சகோதரர்களால ஆதாயமும் ஆதரவும் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி வருமானத்துல எந்த தடையும் பிரச்சனையும் இருக்காது. புதன் மற்றும் ராகு சேர்க்கை நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை, தொழில், வணிகம் மற்றும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு சற்று குறைய ஆரம்பிக்கலாம். மாதத்தினுடைய பற்பகுதியில திடீர்னு வீட்டை பழுது பார்ப்பதற்கோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதேனும் தேவைக்கோ அதிக அளவில் பணம் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய பணியிடத்துல ரொம்பவும் கவனமாக இருக்க பாருங்க.
உங்களுக்கு கடினமான வேலைகளை கொடுக்கலாம். உங்கள் நற்பெயரை கெடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிலர் ஈடுபடலாம். அப்படிங்கிறதுனால அதீத கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்ச் மாதம் மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இரண்டாவது பாதியில் செலவுகள் அதிகம் ஏற்படும். அலுவலகத்தில் அமைதி காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலையை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தனுசு ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் முருகனுக்கு அரளிப்பூ சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர மனக்கவலை தீரும், வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக பெறும். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல நவக்கிரகத்துல சுக்கிரனுக்கு தீபமேற்றி பூஜை செய்து வர பணவரத்து கூடும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக பெறும். சனிக்கிழமைகள்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் பிரயாணம் செய்து வெங்கடாச்சலபதியை வணங்கி வர பிரச்சனைகள் தீரும், பண கஷ்டம் தீரும்.